வீண் பழி சுமத்துறது அல்லவா பெரியோர்கள் மீது. அது போல நீங்க என்ன சொன்னீங்க, இப்ப நாங்களாவது பார்க்கலாம் தானும் சொல்றோம், காட்டலாம் தானும் சொல்றோம், இப்ப பிணத்தைய உடல் கொள்ளலாம்னு உங்க இமாம்கள் சொல்லி இருக்கிறாங்களே, ஆபாச ஆதரிச்சுக்கலாம் நீங்க. அப்படி இமாம்கள் சொன்னால் நீங்க ஆதாரத்தை காட்டுங்க. ஏன்னா நீங்க சொன்னீங்க உங்க இமாம்கள் இதெல்லாம் ஆதரிக்கிறார்கள். நீங்க பிணத்துங்கிற வார்த்தையை கூட அந்த இடத்துல கொண்டு வந்தீங்க, பிணத்தை உடல் வார்த்தையை கொண்டு வந்தீங்க. அப்படி நீங்க சொல்றதா இருந்தா நீங்க ஆதாரத்தை நீங்க கொண்டு வாங்க. இமாம்கள் அப்படி சொல்லி இருக்கிறான்னு சொல்லி எங்களுக்கு ஆதாரத்தை நீங்க காமிச்சு ஆகணும். ஏன்னா எங்க இமாம்கள் அப்படி சொல்ல கிடையாது. சட்டத்துல கூடும் கூடாது அது வேறு, அது கூடாது சரியா, கூடுங்கிற சரியா, அதுவே நம்ம வாதிக்கலாம். அது தனி ஒரு தலைப்பு போட்டு இந்த இன்னைக்கு அல்ல, இன்னைக்கு தர்ஜமா தப்சீர் தான். இன்னொன்னு விஷயம் என்னன்னு கேட்டாக்கா, நீ தப்சீர் சொல்றாங்க, தப்சீர் நூல் அப்படின்னு தான் அங்க இருக்குது, நிலைப்பாடுல இருக்குது. ஒரு என்ன ஒரு புது விளக்கம் கொடுக்குறாங்க இந்த மதுஹபுக்காக வேண்டி. ஷாஃபி மதஹபுங்கிறது Quran Hadhees க்கு விளக்கம் தானே, ஹனபி மதம்ங்கிறதும் Quran Hadhees க்கு விளக்கம் தானே, அதனாலதான் எடுத்துக்கிட்டோங்கிறாங்க. இது என்ன, இது ஊர் ஊர் உலகத்துல போய் ஃபிக்ஹுடைய கிதாபுக்கும் தப்சீருடைய கிதாபுக்கும் வித்தியாசம் கேட்டாக்கா எல்லாம் தெளிவா சொல்லுவாங்களே. நீங்க என்ன எல்லாம் Quran Hadhees சம்பந்தப்பட்டதுதான். எந்த பிரச்சனையா இருந்தாலும் எத்தனையோ பண்ண இருக்கு, எத்தனையோ துறைகளுக்கு Quran Hadhees ஐ வச்சு மையப்படுத்தி பாது பண்ணுவாங்க. அதனால தப்சீர் நூல் உதாரணத்துக்கு பத்து முயன் இருக்குது, அது ஃபிக்ஹ் கிதாபுங்க. யாரா உலகத்துல போய் நான் பத்து முயன் தப்சீர் நூல்னு சொல்லுங்க, என்னப்பா இது அரைகுறையா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்க மார்சால ஓதுனாரான்னு தான் சொல்லுவாங்க. ஃபிக்ஹ் கிதாப் வேற, தப்சீர் கிதாப் வேற. தப்சீர் அந்த Quran உடைய வசனத்திற்கும் அதே போல Hadhees க்கும் விளக்கமாக அமைந்து விட்டாலே அது தப்சீர் நூலா? தப்சீர் நூலுக்கும் இந்த ஃபிக்ஹ் நூலுக்கும் வித்தியாசம் தெரியாதா? ஏன் அவங்க எல்லாம் இந்த சிடி வச்சிருக்காங்களே, அதெல்லாம் பாருங்க அத்தஃபாசீர் அப்படி ஒரு ஹெட்டிங் வச்சிருக்கிறாங்க. முத்தூனுல் ஹதி Hadhees கிதாபுக்கு அப்படி ஒரு ஹெட்டிங் போறாங்க. குத்துபுல் ஃபிக்ஹின்னு அது ஒரு ஹெட்டிங். அப்ப அவங்க எல்லாம் எல்லாம் ஒண்ணு சொன்னா எல்லாத்தையும் தப்சீர் போட வேண்டியதானே, எல்லாம் தனித்தனியா தான் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து தப்சீருண்டா என்ன, ஃபிக்ஹ் கிதாப்னா என்ன அப்படின்னு தெரிய ஆகி போச்சு. உலகத்துல இப்படி ஒரு வித்தியாசம் இல்லாம யாருமே இல்லைங்க ஆலிம்களை பொறுத்த மட்டும். ஆனா இவங்க தப்சீர் இருக்க நியாயப்படுத்துறாங்க. அது எப்படி? நீங்க தப்சீர்னு எழுதி இருக்கிறீங்க, நீங்க நிலைப்பாடுல எழுதிருக்கிறீங்க, அது சம்பந்தமா பேசுங்க. இதுதான் சொல்றோம். கையெழுத்து போட்டீங்களா? கையெழுத்து போட்டோம்னா தப்சீர்னு கையெழுத்து போட்டோம், அதில் நாங்க நிலைப்பாட இப்பவும் இருக்கிறோம். நீங்க எல்லாம் கையெழுத்து போட்டு மாறிட்டீங்க. அன்றைக்கு நீங்க ஃபிக்ஹ் கிதாப்னு சொல்லி நாங்க கையெழுத்து போட்டு நீங்க இப்ப சொல்லும் போது நாங்க மறுத்தா அப்ப கையெழுத்து போட்டீங்க எல்லாம். நீங்க தப்சீர் கிதாப்லாம் நிலைப்பாடு எழுதணும், அதுக்கு நான் கையெழுத்து போட்டோம். அதனால தானே இவ்வளவு நேரம் வலியுறுத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். கையெழுத்து போட்ட தப்சீர் நூலுக்கு ஏன் ஃபிக்ஹ் கிதாப் கொண்டு வரீங்க? கையெழுத்து போடும் போல யோசிச்சிருக்கணும் அப்படிங்கிறீங்க. ஃபிக்ஹ் கிதாபுங்கிற வார்த்தை வந்தா தானே பிரச்சனை இல்லை. அப்படி இருக்குதா? ஃபிக்ஹ் கிதாப் இருக்குதா? தப்சீர் நூல் எழுத்துன்னு வந்தா எல்லாத்தையும் எடுக்காம போய் தப்சீர் தனியா வார்த்தையா போடணும்.
இதெல்லாம் பேச்சு இல்லைங்க. சம்பந்தப்பட்ட இந்த விவாதம் Quran வசங்களுக்கு இவங்க சொல்ற கருத்து சரியா, இவங்க சொல்றது சரியா, அதுக்காக நடைபெற ரெண்டு நாள் இந்த கருத்தை தெரிவதற்கு தான் வந்து மக்கள் உட்காருவாங்க. அதுல விட இல்லாண்டா என்ன இந்த தரப்பு Quran சம்பந்தமாவே கேள்வி கேட்கறாங்க, சப்ஜெக்ட் வைக்கிறாங்க, இவங்க மதுஹபுக்கு போறாங்களே, விவாதம் நடந்தது Quran உடைய கருத்து சரியா இல்லையாங்கிறதா மதுஹபுடைய சட்டங்களா அப்படின்னு தான் நினைப்பாங்க. ரெண்டு நாள் வேஸ்ட் ஆயிர வேணாம். இப்ப ஒரு நாள் வேஸ்ட் ஆகி போச்சு. அதனால இனிமேலாவது நாங்க கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. இப்போ நாங்க எவ்வளவோ வச்சுக்கிட்டு இருக்கோம். அதே போல இந்த சலாம் சொல்ற முறையை கூட நம்ம எடுத்து வச்சோம். நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க? மத்தவங்களுக்கு இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கூறுவதைத்தான் தெளிவாக அனுமதித்தனர் சொல்லி இருக்கிறீங்க. அப்படி தெளிவாக அனுமதித்த நீங்க சலாம் சொல்லுங்க, அப்படி தெளிவா அனுமதித்த ஹதீஸை தாங்க. ஆனா சலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்ன ஹதீஸை நம்ம உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம். முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட Hadhees, லா தப்துல் யஹூத வல நசாரா பிஸ்ஸலாம், யஹூதி நசாராக்களுக்கு நீங்க சலாம் ஆரம்பிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அவங்க நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தா அந்த அதை நீங்க தரணும். அப்ப நீங்க சம்பந்தம் இல்லாம ஒரு தவறான கருத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க, இதுக்கு நீங்க பதில் சொல்லணும். இது அதே போல பாருங்க, இன்னொரு ஒரு கருத்தை அவங்களுடைய விளக்க உரையில எழுதியிருக்கிறாங்க. ஒரே ஒரு வானவர் தான் அனைவருடைய உயிரையும் கைப்பற்றுவார் என்று கூறுவதற்கும் எந்த சான்றும் இல்லை அப்படின்னு போட்டுக்கிறீங்க. எல்லாரையும் ஒரு மலக்கு ரூஹ கைப்பற்றாரா, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மலக்கா? அது ஒரு சப்ஜெக்டுங்க. இன்னொன்னு, எல்லாரையும் ஒருவரே கைப்பற்றுவார் அப்படின்ற வாசகம் Quran ல இருக்குதா இல்லையா அப்படிங்கிற சப்ஜெக்ட் ஒண்ணுங்க. ஏன்னா விளக்கம் வேற. இப்போ பல மலக்குகள் கைப்பற்றுவார் இருக்குது, அது மலாய்க்கா வார்த்தையும் வருது. அதே போல ஒரு மலக்கு வார்த்தையும் Quran ல இருக்கதான் செய்யுது. குல் யத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத்தி, சூரத்து சஜிதால பதினொன்னு ஆயத்துங்க அதுல இருக்குது. அதுக்கு என்னது? மலக்குல் மௌத், ஒரு ஆளு உங்களை மரணிக்க வைப்பார். கும்ங்கிறது பன்மை வார்த்தை, மலக்குல் மௌத்துங்கிறது ஒருமை வார்த்தை. அப்ப ஒருவர் உங்களை எல்லாம் மரணிக்க வைப்பான்னு இருக்குது. இதுக்கு விளக்க வேண்டாம், ஆயிரம் கொடுக்கலாம், ஆயிரம் பேரு, அதல்ல பிரச்சனை. ஆனா நீங்க என்ன எழுதிருக்குன்னு கேட்டா, ஒரே ஒரு வானவர் தான் அனைவருடைய உயிரையும் கைப்பற்றுவார் என்று கூறுவதற்கும் எந்த சான்றும் இல்லை. இப்ப Quran இந்த வசனத்தை மறுக்கிறீங்களா? Quran.
சகோதரர்களே, சில ஆதாரங்கள் எல்லாம் ஓப்பனா கேட்டிருக்கிறாங்க, உங்களுக்கு தெரிகிற மாதிரி கொடுக்கணும்னு தான் கொடுக்கல. இந்த பணத்தோட சேர்ந்தா நோன்பு முறியாதுன்னாங்கல்ல, அதுக்கு ஆதாரம் அந்த இருக்கு கொடுங்க. மாலிக் இமாம் வந்து தொடை தான் அவுரத்து, தொடை வந்து அவுரத்து இல்லை, தொடையை மறைக்க வேண்டியது இல்லைன்னு சொன்னாருன்னா வேற கிதாபுல அப்படி இருக்குன்னாங்க. அப்படின்னா வந்து ராபி இமாமுடைய சரவுல் கபீர்ல எப்படி இருக்குது? முரண்பாடுக்கு இது ஒரு ஆதாரம். விதா அவர் அவர் ஒரு கிதாபுல மாலிக் இமாம் அப்படி சொல்லலன்னு சொல்றாரு, அவங்க ஒத்துக்கிட்ட இன்னொரு கிதாபுல அப்படி சொன்னாருன்னு இருக்குது. அவர் என்ன சொன்னாருங்கிறதுல பல தடுமாற்றம் இருந்தா ஒரு புது ஆதாரத்தை சேர்த்துக்க நம்ம லிஸ்ட்ல முரண்பாடும் இருக்கிறதுன்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி. அது மட்டும் சொல்லல மாலிக் இமாமு, அன் மாலிக்கின் ஹியல் குபுலு ஒத்துபுர் ஃபகத். மாலிக் இமாமுடைய கருத்து என்னன்னு கேட்டா தொட கூட இல்ல, கோமணம் தான்.
அந்த முத முன் ஓட்டை பின் ஓட்டை மறையணும். அவர் என்ன சொல்றாரு? அல் குபுலு ஒ துபுரு ஃபகத், இந்த ரெண்டு தான் மறைக்கணும், கோமணத்தை கட்டிட்டு போய் பொம்பளை புள்ள நில்லுங்கிறார் என்று அவர் சொன்னதாக ரத்துல் முக்தார்ல இருந்தாருக்கு ஆதாரம். ஹனஃபி மதஹபுடைய கிதாப்லையும் ஆதாரம் காட்டியாச்சு, ஷாஃபி மதஹபுடைய கிதாப்லையும் மாலிக் இமாம் சொன்னதுக்கு ஆதாரம் காட்டியாச்சு. மாலிக் இமாம் என்ன சொன்னார் என்பதற்கு ஆதாரம் கேட்டீங்க, கொடுத்தாச்சு. ஆனா திருமதியில Hadhees கேட்டோம்னு தரக்கானமே, ரசூல்லா சொன்ன Hadhees ஒண்ணு தரக்கானா, கடைசி அது பிடிச்சிக்கிருவோம். அடுத்து என்னன்னு கேட்டா, இப்ப வந்து இது சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க புதுசா உள்ளது. இப்னு தைமியா சொன்னாங்க, டைம் இருக்காது. இப்னு தைமியா சொல்லவே இல்லை, நாங்கள் இப்னு தைமியா சொல்லித்தான் இருக்கிறாருங்களாம் அவர்கிட்ட ஆதாரம் நிறைய வச்சிருக்கிறோம். நேரம் இருக்காது. இன்னைக்கு லாஸ்ட் அமர்வு இது. இன்னைக்கு உள்ள தொகுத்து சில சொல்ல வேண்டி இருக்கிறது. அதாவது சில கேள்விகள்லாம் கேட்டாங்க, பதில் சொல்லலன்னுகிட்டே இருந்தாங்க இல்லையா, அது என்னென்னலாம் சொல்லி இருக்கோம், அவர் எப்படி இருட்டடிப்பு செய்யறாரு. இந்த கலால விஷயத்தை கேட்டாங்க, தெளிவா சொல்லியாச்சு. ஆறுல ஒண்ணு பாதி ரெண்டு விதமா வருது. ரெண்டாவது இறங்குனது பாதிங்கிறது, ரெண்டாவது இறங்குனது முந்திரதை மாத்தன்ட்டோம். இது சாதாரணமா எல்லா அறிவாளியும் புரிந்து கொள்ளக்கூடியது. இதுல நீ என்னத்தை போய் கேட்டாலும் சரி மக்கள் தெளிவாயிருவாங்க, அது முடிந்து விட்டது. தொடை சம்பந்தமா வந்து தெரியலான்னு ஒரு ஆதாரம் காட்டினாங்களான்னு இருக்கிறாரு, அதான் பேச்சு. அதுக்காக நீங்க எடுத்து வச்சீங்க. தொடை சம்பந்தமாக ரெண்டு விதமா எழுதுனாங்கன்னு தான் எடுத்து வச்சீங்க. நீங்க இதுல கேள்வி, உங்க கேள்வி என்னன்னு கேட்டா தொடை தெரியலாங்கிறதுக்கு ஆதாரம் காட்டுங்கன்னு இது வரைக்கும் கேட்டீங்களா? இது வரைக்கும் என்ன வாதம் வச்சீங்க? தொம்ப எண்பத்தி ஒன்பதுல அந்த அசுலா ஆபாசம் புஸ்தகத்தில தொடையை மறைப்பது அவசியம் எழுதினார்கள், இப்போது மாத்தி கொண்டார்கள் கேட்டீங்க. அதுக்கு தான் பதில் சொல்லியிருக்கோம். அதான் கேட்ட கேள்வி, கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு. புதுசா தொடையில ஏதாவது கேட்கிறா இருந்தா கேளுங்க. இப்னு கசீருடைய அரபி இலக்கணம் சம்பந்தமா கேட்டங்கிறாங்க, அழகா சொல்லியாச்சு. இப்னு கசீர் இப்னு கசீர் போன்றன்னு நாங்க புக்கில் எழுதியிருக்கிறோம். அதனால இப்னு ஜரீர் தபுரி அவர் சொன்னதையெல்லாம் எடுத்து வாசிச்சு காட்டிட்டோம், இல்லைங்கிறாரு. அது மாதிரி சிகிர் சம்பந்தமா முந்தி ஒண்ணு சொன்னீங்க பிந்தி ஒண்ணு சொன்னீங்கன்னு சொன்னாரு, அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிட்டோம், அது விட்டுட்டாங்க, மறுபடியும் கேட்கல. நபி ரசூல் முன்னாடி வேற ஒருத்தர் சொன்னீங்க, இப்ப மாத்திக்கிட்டீங்கன்றாரு, அதுக்கு ஆன்சர் பண்ணணும், அது முடிந்து விட்டார், அதுக்கும் ஒரு வாய முடிக்கிட்டாங்க. அப்புறம் கதீம் ஜதீத் இமாம்களை முன்னாடி ஒரு சொல்லு பின்னாடி ஒரு சொல்லுன்னு சொல்லியிருக்காங்களே, உடனே அதுக்கு சில மலுப்பல் சொன்னாங்க. அந்த மலுப்பல் அவங்களுக்கு திரும்பி பொருந்ததுன்னு சொன்னோம், அது முடிந்து விட்டது. அதே மாதிரி வந்து பெண்களுக்கு தலாக்கு சொல்வதற்கு ஒரு Hadhees ஆதாரம் காட்டினீங்க, ஆணை நோக்கி தான் ரசூலுல்லாஹ் தலாக்கு சொல்ல சொல்லியிருக்கிறாங்க, இது எப்படி ஆதாரமாகும்னு கேட்டீங்க. அந்த ஹதீஸுங்கிறத வந்து புகாரி நம்பரை போட்டு விட்டு கீழே தெளிவா விளக்கி இருக்கிறோம். ஒரு ஹதீஸின் ஹதீஸா ஹதீஸுடைய மொழிபெயர்ப்பு நம்பர் போட்டா மிஸ்டேக்னு சொல்லலாம். பெண்களுடைய தலாக்குக்கு இது ஆதாரம்ங்கிறோம். அந்த சம்பவம் என்ன, ஒரு பெண்ணு வருது, ரசூல்லாட்ட சொல்லுது, என் புருஷன் இந்த மாதிரி சரியில்லைன்னு சொல்லுது. அப்ப ரசூல்லா அவரை கூப்பிடுறாங்க. அதான் அதான் பெண்ணுடைய தலாக். அதுக்கு ஆதாரம் பெண்ணு சம்பந்தப்பட்டதுதான். ஆணை நோக்கி தான் சொன்னார்கள். பெண்ணு முறையிடும் பொழுதுதான் ஆணை நோக்கி ரசூல்லா சொன்னார்கள். அதுக்காக வேண்டி பெண்ணுடைய தலாக்கு சம்பந்தம் இருக்கிறதுனாலதான் புகாரி நம்பரை போட்டோம். கீழே விளக்கி இருக்கிறோம், வாசி காட்டிட்டேன். இதுல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு பெண்களுக்கு தனியா அவங்களா தலாக்கு கிடையாது, இமாமுட்ட முறையிட வேண்டும், இமாம் வந்து மகர்லாம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் அது எதுல இருந்து காட்டினார், அதுக்கு கீழே இருக்குது என்னுடைய தமிழாக்கத்துடைய விளக்க உரையில. அதை மறைச்சு விட்டார், அதை காட்டிட்டேன், அதுக்கு திருப்பி அதை சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்கு அடுத்து வந்து நசாயி நசாயின்னு அது முடிஞ்சு போச்சு, அது அது முடிஞ்சு போச்சு, அது வேண்டிய இல்லை. அடுத்து என்னன்னு கேட்டா இந்த பொருத்தம் இல்லாத வசன எண்கள் என்ற தலைப்புல கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாதியை காட்டுறாரு.
நான் முழுசா என்ன எழுதியிருக்கேன், இந்த என்னுடைய புக்கில இருந்து காட்டுறாந்தா என்னுடைய புக்கில இருந்து உள்ளதை காட்டணும், இதுல இருந்து காட்டுறாரு. நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா Quran ல நம்பர் போட்டிருக்கிறாங்க. இந்த நம்பர் எப்படி போட்டாங்க நம்ம கேட்கிறோம். வசனங்களை பிரிப்பது என்றால் ஆயிரத்தி நூத்தி ரெண்டாம் பக்கம் வாசி, அந்த பக்கத்துல தான் அந்த பக்கத்துல தான் முன்பு முதல்ல இப்னு அசாக்கீர்ல பின்பாதியை வெட்டின மாதிரி இதுல முன்பாதியை வெட்டி விட்டார். நம்ம வாதத்தை வந்து ஒழுங்கா மக்கள்கிட்ட சொல்லணுமா இல்லையா? மறுப்பு சொல்றவரு. அதுல என்ன இருக்கிறது? வசனங்களை பிரிப்பது என்றால் அதற்கு இரண்டு அளவுகோள்கள் இருக்க வேண்டும். நான் எழுதினது அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதும் போது எந்த இடத்தில் நிறுத்தினார்களோ அந்த இடத்தை ஒரு வசனம் என்று கணக்கிட்டு இருந்தால் அது ஏற்கத்தக்கதாக இருக்கும். ஒரு ஆயத்துன்னு போட்டா இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் நிப்பாட்டினாங்க, அப்பதான் நம்ம ஆயத்துன்னு முடிவு பண்ண முடியும். அல்லது ஒரு கருத்து எந்த இடத்தில் முழுமை பெறுகிறதோ அதை ஒரு வசனம் என்று கணக்கிட்டிருந்தாலும் அறிவுபூர்வமாகவாது இருந்திருக்கும், அறிவுபூர்வமானதாக இருந்திருக்கும். ஆனால் இந்த இரண்டு அளவுகோலின் அடிப்படையில் வசனங்களுக்கு எண்கள் இடப்படவில்லை. அவங்க இஷ்டத்துக்கு இதான் வசனம் நம்பரை போடுறாங்க, இடம் ஒவ்வொரு இடத்துல நம்பரை போட்டு வச்சுக்கிறாங்கன்னு நான் சொல்றேன். அதுக்கு நிறைய உதாரணங்கள்லாம் காட்டுறேன். என்னென்ன வசனங்கள்ல வந்து எழுவாய் ஒரு இடத்துலையும் பயனிலை ஒரு இடத்துலையும் போட்டிருக்கிறாங்கன்னு காட்டுறேன். நீங்க என்ன செய்யணும், இது தவறுன்னு சொன்னீர்களே ஆனால் நீங்க வசன எண்களை போட்டது அல்லாவா ரசூலான்னு ஆதாரம் காட்டுங்க. காட்டிவிட்டு இது தப்புன்னு சொல்லணும். நான் என்ன ரசூல்லா நிறுத்தின இடம் தானே வசனம்னு சொல்ல முடியும். இல்லைன்னா வந்து ஒரு அர்த்தமாவது இருக்கணும், ஒன்னு அறிவுக்கு பொருந்தணும், இல்லாட்டி ஆதாரம் இருக்கணும். இரண்டை நான் சொல்லியிருக்கிறேன். அவர் ரசூல்லா நிறுத்தினா அந்த இடம் ஆதாரம், அதை மறைச்சு விட்டு இதை பாதியை மட்டும் வாசி காட்டுறாரு. இதுல ஒன்றும் குழப்பமும் இல்லை. இப்போ அடிச்சு சொல்றேன், இதுதான் சரி, இது தவறு என்றால் இது நாளைக்கு இது ஒரு ஆர்குமெண்ட், இது ஒரு ஆர்குமெண்ட் தொடர்ச்சி இருக்குல்ல. வசன எண்கள் போடுறதை உள்ள நுழைவோம். அக்கு வேற ஆணி வேற எடுங்க. நீங்க வசனங்கள் எப்படிலாம் போட்டீங்க, என்னென்ன சொன்னீங்க, நீங்க முஜிபுடைய விவாதம் பார்த்துட்டு தானே வந்திருக்கிறீங்க. அதை விட தாண்டின செய்திகள் எல்லாத்தையும் போட்டு என்ன செய்வோம், அதை விளக்கிடுவோம். அதையும் நம்ம சொல்லிவிட்டோம். அதே மாதிரி ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு வந்து நம்ம என்ன காட்டுறோம், அபு தல்ஹாவுடைய அந்த Hadhees ஆதாரம் காட்டுறோம், அந்த வசனத்தினுடைய பொருளை காட்டுகிறோம். அவ்வளவையும் காட்டி அந்த ஆதாரம் காட்டணும். அவர் வந்து கும்பகோணம் தஞ்சாவூர் மாநாட்டு கிளிப்பை காட்டி என்ன செய்யறாரு, அவர் ஆதாரம் காட்டி விட்டு போயிட்டாரு. அது தெளிவு சொல்லிட்டோம். அதே மாதிரி வந்து அந்த கலா தொழுகை அப்படிங்கிறதுக்கு ஒரு வசனத்தை காட்டினாங்க அப்படிங்கிறாங்க. கலா தொழுகைங்கிறதுக்கு வசனத்தை என்ன காட்டுறோம், ஃபகலப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் அல்லாஹு ஸலாத்தி வத்தபு ஷஹவாத் ஃபஸௌஃப யல்கௌன கையா. இப்ப கூட்டம் தோன்றினார்கள், தொழுகையை பாழாக்கினார்கள், அவங்க வந்து நரகத்தை அடைவார்கள் அப்படின்ற ஒரு முதல் வசனம். அடுத்த வசனத்துல என்ன இருக்குது, இல்லாமன் தாப, அந்த வசனத்துல இருங்க, யார் ஒருத்தன் திருந்தி கொண்டானோ அவனை தவிர, தௌபா செய்து கொண்டானேயானால் அவன் நரகத்தை அடைய மாட்டான். தொழுகையை பாழாக்கிட்டு தௌபா செய்து கொண்டானேயானால் அவன் நரகத்தை அடைந்து கொள்ள மாட்டான் இருக்கிறது. அப்ப தொழுகையை பாழாக்கி இருக்கிறாங்க போது திருப்பி சொல்லணும் சொல்லணும்ல. தௌபா செய்து விட்டு அவன் சரியாக நடந்து கொள்வானேயானால் அவன் நரகத்தை அடைய மாட்டான், இல்லான்னு தவிர அவன் மற்றவர்கள் அடைவார்கள் இருக்கிறது. அது போக வேற வேற காரணங்களை இதில் சொல்லி இருக்கிறோம். அதனால அதுல ஒன்னும் தெளிவாக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி வந்து காபிர்களுக்கு சலாம் சொல்லாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அலிஃப்லாமீம் முன்னாடி சொன்ன விஷயம், அலிஃப்லாமீம்ங்கிற ஒரு விஷயத்தை நெஞ்சாரு எடுத்து வச்சாரு. அலிஃப்லாமீமுக்கு இவங்க வந்து அர்த்தம் இல்லைங்கிறாங்க. அப்படின்னா என்ன செய்யணும்? அலிஃப்லாமுக்கு இந்த இருக்கு அர்த்தம், நீங்க அர்த்தம் இல்லைங்கிறீங்கன்னு கேட்டிருக்கணும். அலிஃப்லாமிக்கு அர்த்தம் இல்லைன்னு நாங்க சொல்றோம்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும்? அலிஃப்லாமீமுக்கு அலிஃபுக்கு இதான் அர்த்தம், லாமுக்கு இதான் அர்த்தம், மீமுக்கு இதான் அர்த்தம்னு அர்த்தத்தை காட்டி இப்படி என்ன செய்யணும்? அலிஃப்லாம் மீமுக்கு அர்த்தம் இல்லைன்னு நீங்க பொய்யா சொல்லிட்டாங்கிறீங்க. நீங்க எல்லா கிதாபுகளையும் நீங்களே அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், எங்களுக்கு அர்த்தம் தெரியாதுன்னு எழுதி வச்சுப்புட்டு அல்ல அர்த்தம் இல்லாத சொல்லுவானான்னு அம்புட்டு பேர்ட்டையும் கேட்க வேண்டிய கேள்வி எங்கிட்ட கேட்கறீங்க. அவங்க வெறுமனே எழுதி வச்சுட்டாங்க. நாங்க தத்துவத்தை சொல்றோம், மற்றவர்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஏன் இந்த அலிஃப்லாமீம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது காரணத்தோடு விளக்கி இருக்கிறோம். அந்த காலத்துல பண்டிதர்கள்ட்ட வழக்கம் இருந்தா தான் அந்த பண்டிதர்கள் அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்க மாட்டான். அப்ஜெக்ஷன் பண்டிதன் தான் பண்ணுவான், பாமரன் பண்ண மாட்டான். பண்டிதன் அந்த வழக்கம் இருந்த காரணத்தினாலதான் Quran மீது குறை காணவன் நினைக்கிறான். அலிஃப்லாமீம் நல்ல லட்டு மாதிரி கிடைச்சிருக்கும், என்ன உளறாருன்னு இருப்பான். அப்படி ஒருத்தனுமே கேட்கவில்லை. அப்ப என்ன இருக்குது? அந்த பண்டிதர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மரபு இல்லாமல் அவர்கள் இதை கண்டுகொள்ளாமல் இருந்திருக்க மாட்டார்கள் அப்படின்றது அழகாத்தான் காரணத்தோடு நான் எழுதியிருக்கிறேன். முழுசு முழுசா படிக்காம ஒவ்வொரு வரியை எடுத்து படித்துக் கொண்டு என்ன செய்யறாங்க? நீங்கள் அவர் என்னெல்லாம் எடுத்து படிச்சாரோ நான் வேகமா சொல்லி கொண்டிருக்கிறேன், அந்த நம்பர்களை எல்லாம் நீங்கள் முழுமையா நீங்க வாசிச்சு பாருங்க. அது மொத்தத்தையும் வாசி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மொத்த கருத்தை அவர் சொன்ன வாதத்துக்கு என்ன செய்யும் பதில் தர்ற வகையில் அது தெளிவாக இருக்கிறது. அதை ஒருத்தர் சொல்லிக்கிறோம். அடுத்து என்னன்னு கேட்டா இந்த உலகத் ஹம்ம பிஹி ஹம்மத் பிஹி வ ஹம்ம பிஹா அப்படிங்கிறதுக்கு ஒரு இலக்கண விஷயத்தை சொன்னார். அந்த இலக்கண விஷயம் என்ன? அது ஒழுங்கா விலைக்கு சொல்லல உங்களுக்கு. அந்த இலக்கண விஷயத்துல என்னன்னு அது சொன்ன நேரம் ஆகிவிடும், ஒரு சுருக்கமா உள்ளதை மட்டும் சொல்லிக்கிறேன். என்ன ஓ அதனால சொல்லாம விட்டாருவாரோ, இப்போ சொல்லிவிடுறாங்க. பாதியில் நின்றால் பரவாயில்ல, மீதி நாளைக்கு தொடர்ந்துக்குருவோம். அதாவதுங்க Tamil மொழியில வந்து நீ வந்தால் நான் தருவேன். ஏன்னா இதை நான் வந்து லவ்லாவுடைய அந்த இலக்கணத்தை விளக்கிட்டு தான் அந்த சட்டத்தை நான் சொல்ல முடியும். மக்களுக்கு புரியறதுக்கு தான் விவாதம். சும்மா அரபில ஷர்த்து ஜவாபுன்னா அது வந்து சரி வராது. மக்களுக்கும் என்ன சொல்லப்படுதுன்னு விளங்கணும். அரபு Tamil ல என்ன செய்வோம்னு கேட்டா, நீ வந்தால் நான் தருவேன், நான் தருவேன்ங்கிறது ஜவாபும்பாங்க, நீ வந்தால்ங்கிறது ஷர்த்தும்பாங்க, நிபந்தனை. நான் தருவதற்கு நீ வருவது நிபந்தனை. இந்த நீ வந்தால் நான் தருவேன் என்பதை Tamil மொழியில ரெண்டு விதமாகவும் சொல்லலாம். நான் தருவேன், நீ வந்தால், நீ வந்தால் நான் தருவேன், மாத்தி சொல்லலாம். இதை முந்தி போடலாம், அதை முந்தி போடலாம். அரபு மொழியில வந்து முந்தி போடக்கூடாது. நீ வந்தால் நான் தருவேன், நான் தருவேன் நீ வந்தால் சொல்லக்கூடாது. அரபுல அரபு மொழியில வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஷர்த்தை சொல்ல வேண்டும். ரெண்டாவது என்ன செய்யணும், அந்த ஷர்த்துடைய ஜவாப் என்று சொல்லக்கூடிய விடையை சொல்ல வேண்டும். இது அரபு மொழியில உள்ள ஒரு இலக்கணம், பொதுவான ஒரு விதி. இந்த விதியைத்தான் அந்த